கோவை குண்டுவெடிப்பு சம்பவ குற்றவாளி அல் உம்மா பயங்கரவாத இயக்கத்தின் நிறுவனர் பாஷா உயிரிழந்ததை போராளி போல் போற்றுவதா என தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டோரை ஹீரோக்களாக சித்தரிப்பது குண்டுவெடிப்பு நிகழ்த்தியதை விட படுபாதக செயல் என கூறியுள்ளார். பாஷா பரோலில் வெளியே வந்துள்ள கொலை குற்றவாளி என்பதை தமிழ்நாடு அரசு மறந்துவிடக் கூடாது எனவும், அவரது உடலை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல அனுமதிப்பது கோவை குண்டுவெடிப்பில் பறிபோன ஐம்பத்தி எட்டு உயிர்களை அவமதிக்கும் செயல் என்றும் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். எல்லோருக்குமான முதலமைச்சர் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் ஸ்டாலின் இந்த வரலாற்று தவறை செய்ய மாட்டார் என நம்புகிறேன் என நாராயணன் திருப்பதி குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடியில் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட வாழை மற்றும் நெல் பயிர்களுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியில் உள்ள கோரம்பள்ளம், காளான்கரை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலாக வாழை மற்றும் நெற்பயிர்கள் விவசாயிகள் பயிரிட்டனர். இந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுடன் தாழ்வான பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. அத்திமரப்பட்டி, கோரம்பள்ளம் ஆகிய பகுதிகளிலும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதால் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மற்றும் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி முற்றிலும் சேதமடைந்தன. இதனால் வேதனை அடைந்த விவசாயிகள் பயிர் சேதங்களை ஆய்வு செய்து கூடுதலாக நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் உள்ள பிரபல நிறுவனங்களில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். போரூரில் இயங்கி வரும் கெப்பல் ஓன் பாலாமோட் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பல நாடுகளில் முதலீடு செய்திருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடைபெற்றது.